பணம் கொடுத்தோம். அட்சய திருதி போங்க, மகமாரி கோயிலுக்கு போங்க, ஜோயா அதுக்காக போங்க, தோசை அதுக்காக போங்க, கேரளா ஜுவல்லரி போங்க, எந்த கடைக்கு போனாலும் அங்கதான் போகும். 5000 ரூபாய் உங்களுக்கு நான் வந்து சேதாரத்தை டிஸ்கவுண்ட் பண்ணேன். எவனும் அவன் காசை வந்து தள்ளுபடி பண்ண மாட்டான். இதுதான் நிலவரம். அப்ப நீங்க அத்தனை பேரை நீங்க திட்டமிக்கிற வழியில உட்கார்ந்துட்டு இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் நாம உட்கார்ந்து நீங்க கத்திட்டு இருக்கிறது கூடாது. விவசாயிகளை தட்டி எழுப்புங்க, விவசாயிகளை தட்டி எழுப்பு. 33 கிராமத்தில் இருக்கிற விவசாயி மத்தியில கையெழுத்து கூட்டம் நடத்துங்க, நதிநீர் பாதுகாப்பு சார்பாக நடத்துங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவரையும் கூப்பிடுங்க, மனுவை போய் வட்டாட்சியிட்ட கொடுங்க. 15 நாள் டைம். அந்த 15 நாள் டைம் நடவடிக்கை எடுக்கணும்னா அடுத்த 15வது நாள் ஒரு வாரத்துல மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியரை அலுவலகத்தை முதல்ல மூடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. செயல்பட எதுக்கு? ஏரியை ஜேசிபி வச்சு உலக நாடுகள் முழுக்க அவன் அவன் என்னென்னமோ சாதனை பண்ணி போயிட்டே இருக்கிறான். 18 வயசு பையன் அவன் கோல்டு மெடல் வாங்குறான். ஒரு ஏரியை உன்னால வந்து பாதுகாக்க முடியல, ஏரியில தண்ணியை தேக்க முடியல. ஆட்சியில சொல்லுவதற்கு அருகதை இல்லை. ஆட்சியுடைய மாவட்ட ஆட்சியராக வட்டாட்சியராக இருப்பதற்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை. அவன் வட்டாட்சி அலுவலகத்தை இன்னைக்கு தேதி சொல்றேன், 28 மே மாசம் 28 ஜூன் 28 ஜூன் மாசம் கடைசியில மதுராந்தகம் வட்டாட்சியர் அலுவலகம் சாத்தப்படி போறோம். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் திரட்டுங்க. எத்தனை லட்சம் நாங்கள் போட்டோம். மதுராந்தகம் ஜெயிலு போட்டோம், கடலூர் ஜெயில போட்டோம், செங்கல்பட்டு ஜெயில போட்டோம், புழல் ஜெயில போட்டோம். மொத்த பேர் வெளியில வருவோம். அதுக்கப்புறம் அந்த வட்டாட்சியர் வெளியில வர்றாங்கன்னு பார்க்கலாம். நீங்க அதை விட்டுட்டு நாம உட்காந்து ஆர்ப்பாட்டம் சாப்பிட போட்டு நோக்கிட்டு போட்டு நாம கட்டிட்டு இருக்குது வேஸ்ட்டு. இளவரசி பாலாஜி சட்டமன்ற தொகுதியில் போட்டி போட்டவர், பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர், அந்த ஊருக்கு பாதிப்பு வந்து சொன்னாரு. அந்த இடமுச்சில் இருக்கிற குவாரி யாரா வச்சுக்கிறான்னு பார்த்தா சென்னை மாநகராட்சியோட துணை மேயர் தான். சென்னை மாநகராட்சி துணை மேயர். அவன் எப்படி அவங்க அந்த இடமுச்சி குவாரியை வந்து ரத்து பண்ணுவான்? ஒன்னா ஒன்று செய், மேயரை போய் அங்க எல்லாம் பண்ண முடியுமா பண்ணு. மேயரை பண்ண முடியுமா, துணை மேயரை பண்ண முடியுமா பண்ணு. இல்ல மேயர் பிரியா கூட எப்பவுமே போய் அலுவலகம் நம்ம கேஎன்ஆர் பார்த்தீங்கன்னா வேற முடியும். இல்லை அப்படின்னா எந்த அதிகாரியை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதிகாரி தேவை AC room, AC car, AC வீடு, தேவைப்பட்டா ரெண்டாவது ஒரு பொண்டாட்டி, அவ்வளவுதான். இதுதான் நிலைமை நடந்திருக்கு. இதை மாற்றி அமைக்கணும்னா இந்த வருடத்திலேயே விவசாய சங்கம் இங்க போய் இந்த ஒரு வாரம் 10 நாள்ல ஆரம்பிக்கிறது சொல்லி இந்த கோரிக்கை நிறைய கொடுத்துருக்கிறீங்க.
கோரிக்கை நிறைய கொடுத்துருக்கிறீங்க. இந்த கோரிக்கை தான் நிறைவேற்றணும் அப்படின்னா நாம இங்க சாமியார போட்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது. எடவச்சி கிராமத்துல நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க மேயர் போய் பார்க்கறீங்க இல்லையோ, எடவச்சி கிராமத்திலே காலவரையற்ற உண்ணாவிரத்தை அங்க துவக்குங்க. அத்தனை பத்திரிகையாளர் அங்க வருவான், அத்தனை ஊடகங்கள் அங்க வருவான். மதுராந்தகம் ஏரிய உடனடியா பணியை முடிக்க சொல்லி அந்த கிராமத்துல அங்க காலவரையற்ற உண்ணாவிரத்தை ஆரம்பிங்க. நாம இங்க வந்து போயிட்டா இந்த மாவட்ட ஆட்சியர் ஒண்ணும் பண்ணல. அவர் பொம்மை, அவர் வச்ச பொம்மை. ஷா ஆலம்னு ஒரு முகலாய பேரரசர் அவுரங்கசீப்புக்கு அப்புறம் அவர் வெள்ளைக்காரன் வச்ச ஒரு பொம்மை, பேரரசுன்னு பேரு, சின்ன பையன். அந்த மாதிரி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இவ்வளவு பெருசா நீங்க எல்லாம் கற்பனை பண்ண வேண்டாம். நீங்க தான் பெரிய ஆளு, நீங்க தான் பெரிய ஆளு. ஒரு சின்ன கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துங்க, நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துங்க. அதாவது என்ன பண்ணிட்டா, நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.